என்னங்க, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
எப்படிம்மா ஞாபகம் இல்லாமல் போகும்? இதோட 100 தடவை சொல்லிட்டேன்.
ஞாபகம் இருந்தால் சரிதான். நான் திரும்பி வரும்போது வீடு வீடாக இல்லை, நான் அப்படியே கொலகாரி ஆயிடுவேன்.
நீ இல்லாமல் நான் வீட்டை எப்படி பார்த்துக்கிறேன்னு மட்டும் பாரு.
சரி சரி, பஸ்ஸு வர இன்னும் டைம் ஆகும் போல், நீங்கள் வேணால் கிளம்புங்க.
இந்தா வாட்டர் பாட்டில் வச்சுக்க, தண்ணி கூட எடுத்து வராமல் வந்துட்டு அவசரத்தில். இப்போ என்ன கண்டிப்பாக போகணுமா? அடுத்த வாரம் லீவ் வருதுல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம். இருவே. நீ இல்லாமல் நான் எப்படி இருப்பேன்? நீ இல்லாமல் நான் இருக்க மாட்டேன்னு உனக்கு தெரியாதா?
ஆத்தாடியோ, உலகமாக நடிப்புடா. நான் இல்லாமல் நீங்கள் இருக்க மாட்டியே. எப்படா எஸ்ஸா வந்தே நீங்கள் இருக்கீங்க.
என்னடி இப்படி சொல்லிவிட்ட? நான் அப்படி ஆடி நினைப்பேன்?
ஆமாம், அப்படி தான். நான் போனோன்னா ஃப்ரெண்ட்ஸுகளோடு சேர்ந்துக்கிட்டு இந்த சரக்கு அடிக்கிறது இதெல்லாம் தெரிஞ்சிச்சு. அப்புறம் இருக்குது கச்சேரி. நான் அப்படியே எங்கள் அம்மா வீட்டிலேயே இருந்துருவேன்.
நான் சரக்குலாம் ஒன்றும் அடிக்கலத்தா, நானே கவலையில் இருக்கேன். சாப்பாடு கூட எனக்கு செஞ்சு வைக்காம போகிறேன். ஆ என்னத்த சொல்கிற, அம்மா வீட்டுக்கு போகிறேன்னா அம்புட்டு குசியில் கிளம்பி போகிற நீ.
குசிலெல்லாம் ஒன்றும் போகலை. அங்கே ஏதோ கையெழுத்து போட வேண்டியது இருக்காம், அதனால தான் நான் போகிறேன். இல்லைன்னா உங்களை விட்டுட்டு நான் போவேனே நீங்கள் போடுற ஆட்டத்துக்கு?
நீ வரும்போது பாருடி வீடு எப்படி இருக்குன்னு மட்டும். வரும்போது ஃபோன் பண்ணிடு.
எதுக்கு ஃபோன் பண்ணால் எஸ் ஆயிடலாம் ஈஸியாக?
அடி போடி. சரி, பஸ்ஸு வந்தோடனே பார்த்து பத்திரமா போ. பஸ் ஏறினோடனே எனக்கு ஃபோன் பண்ணு, நான் கிளம்புறேன். ஐயோ, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டாலே 4 நாள் ஆகும் வரதுக்கு. ஒரே ஜாலி தான். எந்த பையலும் போன் அடித்தா போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. வீட்டுக்கு வர சொல்லலான்னு பார்த்தா அவங்களையும் என்னத்த சொல்கிறது, அவங்க பொண்டாட்டி ஊருக்கு போனால் வருவாங்க. நம்ம பொண்டாட்டி மட்டும் தானே ஊருக்கு போயிருக்கா. சரி, நம்ம சிக்கன் வாங்கிட்டு வந்தோமே, அதையாச்சும் எடுத்து சாப்பிடுவோம். இன்னைக்காச்சும் நல்ல சாப்பாடு சாப்பிடுவோம். எத்தனை நாள் ஆச்சு உங்களையெல்லாம் பார்த்து. அப்பா, ஒரு ஆள் இல்லைன்னா தாண்டா உங்களையெல்லாம் பார்க்க முடியுது. வாங்கங்கடா என் தங்கங்களா, வாங்கடா. இவன் மாதம் மாதம் இப்படி ஊருக்கு போனால் கூட தேவையில்ல போலயே, நம்ம இஷ்டத்துக்கு ஜாலியாக இருக்கலாம். என்னடா அது காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்குது? திரும்பியா வந்துட்டா? வாய்ப்பு இல்லையே, ஃபோன் பண்ணியிருப்பாளே. யார் இது புதுசாக தெரியுது?
ஹலோ சார், கொஞ்சம் ஹெல்ப் வேணும் சார், பண்ணுறீங்களா?
சொல்லுங்கம்மா, என்ன ஹெல்ப்மா?
இல்லைங்க சார், வர வழியில் கார் பஞ்சர் ஆயிடுச்சு. பக்கத்தில் எல்லா வீடும் லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டாங்க போல். இந்த வீட்டில் மட்டும்தான் லைட்டு இருந்துச்சு, அதான் வந்தேன் சார். அதான் சார், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்? நான் என்ன பஞ்சர் பார்த்தா தர முடியும்?
இல்லைங்க சார், இன்னைக்கு ஒரு நைட் மட்டும் இங்கே தங்கிட்டு போகவா? உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃப் இருந்தால் கூப்பிடுங்களே, நான் பேசுகிறேன்.
ஒய்ஃபா? எனக்கெல்லாம் என்ன கல்யாணம் ஆகலாமா? நான் பேச்சுலர் தாம்மா. இங்கே யாரும் இல்லை, லேடிஸ்லாம் இல்லை, நான் ஒரு ஆள் தான். நீ கிளம்புமா, யாராச்சும் பார்த்தா தப்பாக நினைக்க போகிறாங்க.
சும்மாவே ஒன்றுனா ஒம்போதுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இதில் நீ வேற ஏம்மா இந்த டயத்தில் வந்து? மணி எத்தனை ஆகுது? கிளம்புமா முதல்ல.
என்ன சார், மனசுக்கு மனசு ஒரு உதவி பண்ண மாட்டீங்களா?
எனக்கு தான் உதவி பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. வேணாம், பின்னாடி பெரும் பிரச்சனையாயிரும் யாருக்காச்சும் தெரிஞ்சா.
அட யாருக்கு சார் தெரிய போகுது? அதே ஒரு கல்யாணமும் ஆகலைங்கிறீங்க, அப்புறம் என்ன சார்?
என்னங்க இது எத்தனை நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு?
ஆத்தாடி, இவ இப்போ வந்தா இன்னைக்கு நம்ம செத்தண்டா.
ஏன்டி உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் ஆள் இல்லாத நேரமாக பார்த்து வருவேன். அவர் தான் வர சொல்கிறதா நீனு வரியே, உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கும். இப்போ மணி எத்தனடி? ஆள் எப்படா போவாங்க நம்ம வருவோம்னு இருந்தியா?
யார் சார் இவங்க தேவையில்லாமல் வந்து எண்ணெய் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க? சொல்லி வைங்க, நல்லா தெரியாது. இந்த டயத்தில் இந்த பொம்பளைக்கு உங்கள் வீட்டில் என்ன சார் வேலை? என்னை மட்டும் தங்கக்கூடாதுன்னு சொன்னீங்க.
அம்மா, அவதாம்மா என் பொண்டாட்டி.
என்ன சார் கல்யாணமே ஆகலைன்னு சொன்னீங்க, இப்போ புதுசாக பொண்டாட்டி வந்துருச்சா? உங்கள் வீட்டில் வந்து ஹெல்ப் கேட்டேனே, என்ன சொன்ன?
ஆத்தாடி, இன்னைக்கு என்ன பண்ண போறான்னு தெரியலையே. இவன் எதுக்கு ஊருக்கு போகாம திரும்பி வந்தா?
இது எத்தனை நாளாக நடக்குது? ரொம்ப நாள் பிளான் மாதிரி தெரியுது.
இல்லைம்மா, அவ யாருன்னே தெரியாதும்மா. அவ வண்டி பஞ்சர் ஆயிடுச்சான், நைட்டு மட்டும் தங்கிக்குவான்னு கேட்டா.
ஆமாம், கேட்பா, கேட்க மாட்டா. இருக்கிற அத்தனை வீட்டை விட்டுட்டு நம்ம வீட்டில் மட்டும் வந்து கேட்குறா. அது எப்படி கரெக்டாக வந்து? அப்போ மணி எத்தனை?
நீ ஏம்மா ஊருக்கு போகலையா, வந்துட்டியா? ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல, நான் வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பேன்லம்மா.
ஆமாம் ஆமாம், ஃபோன் பண்ணியிருந்தா இந்த சங்கதி எனக்கு தெரிஞ்சிருக்குமா? இது எத்தனை நாளாக நடக்குதுன்னு தெரியல.
அடியே நம்புடி, நானா அதுக்கெல்லாம் லாயக்கு இல்லடி.
நம்பிட்டாங்க நம்பிட்டாங்க. ஒழுங்கு மரியாதை போங்க. நான் போகிறேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு. ஒரு டாக்குமெண்ட் இங்கே இருந்துச்சு, அதை எடுக்கிறதுக்கு தான் வந்தேன். வந்தது நல்லா போச்சு. உங்கள் லட்சணம் என்னென்னு தெரிஞ்சு போச்சு.
ஏய் போகாதடி, நில்லுடி.
நல்லா அவளே திரும்ப கூட்டி வந்து வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க.
நில்லுடி ப்ளீஸ் டி, போகாதடி, சொல்கிறத கேளுடி. எனக்கு எதுவும் தெரியாதுடி, அவள் யாருன்னே தெரியாதுடி. இதுக்கு முன்னாடி நான் அவளை பார்த்தது கூட இல்லடி. என்னை ஏன்டி நம்ப மாட்டேங்கிற? எத்தனை வருஷம் என்னோட வாழ்ந்துருக்க, உனக்கு தெரியாத என் லட்சணம்? நான் அதுக்கெல்லாம் லாயக்கு இல்லடி, அந்த அளவுக்குலாம் நான் ஒர்த்து இல்லடி, புரிஞ்சுக்கடி. என் பொண்டாட்டி கோச்சிட்டு போயிட்டாளே, ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? உங்க சந்தோஷத்துக்காக அடிக்கலான்னு பார்த்தேன், இப்போ கவலையாக இருக்கு. சரி அடிப்போம், என்ன இருந்தாலும் எனக்கு நீ தாண்டா ஆறுதல், கஷ்டமோ சந்தோஷமோ வாடா, நீ தாண்டா எனக்கு துணை எப்பவுமே.